அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இஃப்தாருக்கு என்ன சஹருக்கு என்ன ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன் வந்து அக்காக்கா ஜெல்லி பண்ணி கேட்டிருந்தேன். சரி அதை நான் செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு மூணு மணிக்கெலாம் நான் வேலையை தொடங்கிட்டேன். நல்லா ஒரு பத்து நிமிஷம் அக்காக்கா வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சதுக்கப்புறமா எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டேன். கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக சால்ட்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன் ஒரு பிஞ்ச் அளவுக்கு. அப்புறம் வந்து தேங்காய் வந்து பாலாட்டி ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். பெரிய கப்பில் போட்டேன். சின்ன கப்புனா ஆடிரும் கொஞ்சம் தேங்காய், பெரிய கப்புனால ஆட மாட்டேங்குச்சு. அதனால் ரெண்டு தடவை திருப்பி ஆட்டினேன். ஆட்டி முடிச்சாச்சு. இப்போ பாலை ரெடியாக கெட்டி பாலை எடுத்து வச்சிடலாம். ஒரு கோவலை கெட்டி பாலை கோவலையில் எடுத்து வச்சுட்டு தண்ணி பாலை சேர்த்து நல்லா அக்காக்காவை காய்ச்சி எடுத்துக்குவோம். நல்லா காய்ச்சி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம வந்து இதில் ஃபுட் கலர் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டேங் பவுட்ரு சேர்த்துருக்கேன். டேங் பொடி இருக்கும்ல, அதான் சேர்த்துருக்குறேன். டேங் பொடி வந்து இதில் சேர்த்து நம்ம ஜெல்லி சாப்பிடும்போது மேங்கோ ஃப்ளேவர் கிடைக்கிது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு ஃப்ளேவர், மேங்கோ ஃப்ளேவர் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பசங்க அக்கா அக்கா சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அவங்க ஜெல்லின்னு நினச்சி சாப்பிடுவாங்க. சில குழந்தைகள்லாம் நான் பார்த்துருக்குறேன் ஜெல்லி தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் கொடுத்தா கூட உடல்நலத்துக்கு கேடு தான். நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூபே நிறையா விதவிதமான டிசைனில் விற்கிது. அதில் நம்ம ஊற்றி டிசைன் டிசைனாக கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம ஐஸ் பெட்டில் வைக்கணும்னு தேவை கிடையாது. வடை வந்து உங்களுக்கு ஈஸியாக போட வரலை என்னது இருக்குது நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல வடிகட்டி, அந்த வடிகட்டியோட பின்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டி தான். அதோட பின்புறத்தில் நம்ம வந்து லேசாக தண்ணியை தடவிட்டு நம்ம போட்டோம்னா ஈஸியாக வந்துடும். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருந்தனால அந்த வீடியோ சின்னதாக இருந்தனால உங்களுக்கு வந்து தள்ளி வந்துருச்சு. கொஞ்சம் முன்னாடி நீங்கள் வந்து ஸ்கோச்சிக்காமல் அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ரிவர்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அதை எப்படி போடுறதுன்னு பார்த்துக்கலாம். இது எல்லாருக்கும் தெரியுமே, இதையும் போட்டிருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நிறையா பேர் நியூ கப்பல்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு உங்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும்ல, அதுக்காக தான் போட்டிருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து நோம்பு கஞ்சி. நோம்பு கஞ்சியில் வந்து வடை போட்டு சாப்பிட்றதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மசால் வடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் நோம்பு கஞ்சியில் போட்டு சாப்பிட்டேன். அன்றைக்கின்னு அது இல்லாதனால நான் வந்து உளுந்த வடை தான் போட்டு சாப்பிட்டேன். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. இது நெக்ஸ்ட் டே வந்து அந்த நோம்பு திறந்துட்டு நான் வந்து ஜெல்லி பண்ணியிருந்தேன்ல அக்கா அக்கா, அது மீதம் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருந்தேன். புட்டிங் பண்ண போகிறேன், அதான் அதில் வந்து அதை போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் பால் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பாதாம் வந்து ஊற வச்சுருந்தேன் காலையிலேயே.
டூ மந்த் ஆயிடுச்சு சொல்ல போனால்.
அதையும் எடுத்து மிக்சியில் முந்திரியும் அதையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம்.
சரி, இன்னைக்கு வந்து
பாலை நல்லா காய்ச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பஜ்ஜி சுடுறதுக்கு மா ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கஸ்டர்ட் புட்டிங் பண்ணுறதுக்கு வந்து பாலை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து பாலை காய்ச்சி வச்சுட்டேன். பக்கத்துலேயே கொஞ்சமாக பால் ஆறின பால் எடுத்து அதில் இந்த கஸ்டர்ட் மாவை நல்லா கை விடாமல் கலரி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இதை அந்த காய்ச்சின பாலில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கை விடாமல் கிண்டலாம். நம்ம கை விட்டுட்டோம்னா கட்டி பிடிச்சிரும். அதனால் கை விடாமே கிளறிக்கிட்டுருங்க. இது நல்லா திக்னஸ் பதம் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதில் நான் இடையில வந்து ரோஸ் மில்க் எசன்ஸு சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் தான் சேர்த்துருக்குறேன். அது எல்லோ கலர் தான் இருக்கும். சரி, நம்ம வந்து ஃபுட்டிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதில் வந்து ரோஸ் கலர் எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். கஸ்டர்ட் புட்டிங்னா புட்டிங் மாதிரி சாப்பிட போகிறது இல்லை, அது ஒரு ஜூஸ் மாதிரி தான் சொல்லப்போனால். கொஞ்சம் வித்தியாசமாக பசங்களுக்கு எப்படி எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வளர்த்திக்க வேண்டியது தான். நான் ஒன்று பண்ண போனேன், அவங்க வந்து அந்த மாதிரி வேணாம், நான் சாப்பிட மாட்டேன், இப்படி தான் வேணும்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சு வாங்கிக்கிட்டேன். நோன்பு வந்துட்டாலே ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இடமே இருக்காது. மேல் டோரும் நிறைஞ்சிருச்சு, கீழ் டோரும் நிறைஞ்சிருச்சு. சாமான் வைக்கவும் முடியலை, எடுக்கவும் முடியலை. நீங்கள்லாம் எப்படி வச்சுருக்கீங்க? நீங்கள் நினைக்கலாம் உங்கள் வீட்டில் இப்படி இருக்குது, எங்கள் வீட்டில் இப்படிலாம் நாங்கள் வாங்கி அடுக்கி வைக்கலை அப்படின்னு நினச்சி என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால அடிக்கடி வெளியில் போக முடியாதுல்ல, அதனால போகிற சமயத்தில் கொஞ்சம் மொத்தமாக திங்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா தேவைப்பட்டதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். மற்றபடி எதுவும் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்புக்கு வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். மஞ்சள்தூள், மிளகாத்தூள் சேர்த்து தான் இது வதக்கினேன். தேவையான அளவு உப்புத்தூள், கறி மசாலா தூள் எல்லாம் சேர்த்து கறி வேகிறதுக்கு தக்கன தண்ணியை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். அவ்வளவு தான், சிக்கன் குழம்பு இனி ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பசங்களுக்கு பொரித்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான திங்ஸை எல்லாம் போட்டு நான் பெரட்டி வச்சுட்டேன். லாஸ்ட்டாக வந்து ரஸ்க் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அதையும் ஒரு அடி அடித்து லேசாக குறை குறைந்து அப்புறமேல நம்ம வந்து இந்த பெரட்டி வச்சுருக்கோம்ல மசாலாவில் சிக்கன், அதை லேசாக அப்படியே அதில் தொட்டு பொரித்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்குள்ள சஹர் முடிஞ்சிருச்சு. இது நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. நெக்ஸ்ட் டே என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் தான் வாங்கியிருந்தேன். பச்சை இறால் பெருசாக வந்துச்சு. ஃப்ரெஷ்ஷான இறால் வாங்கிட்டேன். பிரியாணி போட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீந்துருச்சு. சரி அதையும் எடுத்து கட் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டு உளுந்த வடைக்கு வந்து உளுந்து ஊற போட்டு வச்சுட்டு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட்டி ரெடி பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். பட்டர் பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதையும் உரித்து வச்சுட்டு பிரியாணிக்கு தேவையான யூனிட்டி ரைஸ் தான் நான் யூஸ் பண்ணுவேன், க்ரீன் கலர் பாக்கெட்டு. அந்த அரிசியும் எடுத்து ஊற வச்சுட்டு தேவையான அளவு இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு பட்டை கிராம்பு ஏலம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கேப்சிகம் வந்து வாங்கியிருந்தேன்னு சொன்னேன்ல, ரெண்டு கலருமே இருந்துச்சு, ரெட் கலரு அப்புறம் வந்து எல்லோ கலரு, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். க்ரீன் கலர் நான் பொதுவாக வாங்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. எப்போவுமே பச்சை மிளகா க்ரீனாக தானே இருக்குது, ஏன் இதையும் க்ரீனாக வாங்கன்னு வாங்க மாட்டேன். அதுக்கப்புறம் அதில் பட்டர் பீன்ஸு கேரட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான மசாலாவையும் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து இன்றைக்கி வந்து ஹோம்மேட் பிரியாணி மசாலா இல்லை, அதனால் நான் வந்து ஈகிள் பிரியாணி மசாலா தான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சேன். தண்ணி சூடேறி நுரக்கூட்டி வந்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்குங்க. அரிசி சேர்ந்து தண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து வத்துற பதத்தில் வரப்போகும்போது நம்ம சிம்மில் போட்டு வெயிட்டான திங்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பிரியாணியை மூடி அது மேலே தூக்கி வச்சிடலாம். பிரியாணி புழுங்கினதுக்கப்புறமா நான் அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு நெய் சேர்த்துட்டேன். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்களும் பிரியாணி போட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணிக்கோங்க. அல்லது நான் போடுற பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வடையும் போட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் சொல்கிறது கேட்கவே மாட்டேங்கிறான். நோன்பு திறக்கும் போதே பாருங்கள் அவன் என்ன எடுத்து வச்சுருக்கான், மாசா, ஓரியோ பிஸ்கட்டு, லேஸு இதை எடுத்து வச்சுருக்கான். நானும் எவ்வளவோ அடிக்கவும் செய்கிறேன், சொல்லி கேட்க மாட்டேங்கிறான். நோன்பு வச்சுருக்கானே இப்போ அவன் சின்ன பையன் பார்த்தா சொல்லே கேட்க மாட்டேங்கிறான். எது இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து அந்த மாதிரி இது சாப்பிட்றதில்ல, சொல்லி கேட்குறான். பொதுவாக இப்போ எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறான், ஜூஸ் குடித்ததோடு வெளியாயிடுறான். என் பொண்ணு வந்து வடை திங்க மாட்டா, அதனாலே அவளுக்கு வெங்காயம் போடாமல் உளுந்தை மட்டும் போட்டு போண்டா மாதிரி போட்டு கேட்டான்னு அவளுக்கு போட்டு வச்சுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு திறந்துட்டாங்க. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி நோம்புக்கு உள்ள ஸ்பெஷல் இஃப்தார் ஸ்பெஷல். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நான் வந்து எல்லோரும் நோன்பு திறந்ததுக்கப்புறமா நான் இறால் பிரியாணி, வடை, அப்புறம் வந்து குழம்பு, கறி குழம்பு நேற்று வச்சுருந்தது இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சு. என்னென்னா பிரியாணிக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு என்ன கிரேவி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் மண்டி தான் வச்சேன். இது எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தா நம்ம கத்தரிக்காய் தொக்கு வைப்போம்ல பிரியாணிக்கு புளி ஊற்றி, அதே ஸ்டைலில் தான் இதுவும். கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டு வெண்டைக்காவை ஃபஸ்ட்டே நான் எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தேன், அதையும் எடுத்து சேர்த்துக்கிட்டு தக்காளி சேர்த்து கொஞ்சமாக புளி சேர்த்து பெப்பர் பொடி, அப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து நம்ம முந்திரி பேஸ்ட்டு அது அரைச்சி சே முந்திரி, நிலக்கடலை, பாதாம் இதெல்லாம் அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. கடைசியில் இறக்க போகும்போது கொஞ்சமாக புளி ஊற்றி பிரண்டதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் புளி மண்டி ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.